அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் சண்டையிட வரவில்லை என்று முகம்மது சொல்கிறார். அவ்வாறாயின் நாம் அவர்களுடன் நளினமாக நடந்து கொள்வோம். அவர்களுக்கு நிலைமையை விளக்கி திரும்ப போகச் சொல்வோம். அவர்களின் எண்ணம் வேறு விதமாக இருந்து அவர்கள் போரிட முயற்சி செய்வார்களாயின் நாம் என்ன ஓடிவிடுவோமா? போர் செய்வதே நமது இயற்கை குணம். உஹது போரில் நாம் அவர்களுக்கு கொடுத்த அடி போதுமானதாகும். அதை அவர்கள் இன்னும் மறந்திருக்க மாட்டார்கள் என அவர்களில் ஒருவர் கூறினார். அவ்வாறாயின் வேறு எவ்வாறு நடந்து கொள்வது என ஒரு குறைஷி தலைவர் வினா எழுப்பினார். பனு குசாவைச் சேர்ந்த சிலரை அவர்களிடம் அனுப்பி முகம்மது ஸல்லல்லாஹு அவர்களது விருப்பம் என்ன என்பதை அறிந்து இயன்றவரை அவர்களுக்கு விஷயத்தை விளக்கச் செய்யலாம் என முதல் மனிதர் கூறினார். பனு குசாவை அனுப்புவதால் என்ன நன்மை விளையும்? அவர்கள் துரோகம் செய்யலாம் என்ற பயம் இருக்கிறது. அவர்கள் முகம்மதுக்கு நண்பர்கள், எனவே அவருக்கு சாதகமாக பேசுவார்கள் என குறைஷி தலைவர் ஒருவர் கூறினார். இதில் நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டியதில்லை. மக்காவில் அவர்களுடைய நிலங்களும் சொத்துக்களும் இருக்கின்றன, மனைவி மக்களும் இருக்கின்றனர். அவர்கள் நமக்கு எவ்வாறு துரோகம் செய்வார்கள் என முதல் மனிதரே மொழிந்தார். அனைவருக்கும் இக்கருத்து பிடித்தது. தூது அனுப்புவதற்காக பனு குசாவிலிருந்து சிலரை பொறுக்கி எடுத்தனர். அவர்களுக்கு புதைல் குசாயி தலைவராக நியமிக்கப்பட்டார். அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக புறப்பட்டார்கள். அவர்கள் ஹுதைபியா சென்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக உற்சாகத்துடன் வரவேற்றார்கள். புதைல் தாம் வந்த நோக்கத்தை எடுத்துரைத்தார். முஸ்லிம்கள் கௌபாவை தரிசிப்பதற்காகவே வந்திருக்கிறார்கள். அதன் மகிமையும் மரியாதையும் அவர்களின் மனத்தில் பதிந்துள்ளது. குறைசியர்கள் எங்களுடன் எந்த உரசலும் வைத்துக் கொள்ளாவிட்டால் நாங்கள் கௌபாவை அமைதியாக வலம் சுற்றி தரிசித்து விட்டு தவாபும் தியாரத்தும் செய்துவிட்டு திரும்பி விடுவோம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தூதுக்குழுவினர் திரும்பி மக்கா சென்று குறைசிகளிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிந்ததை கூறியதுடன் அவர்களுடைய வருகையை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆலோசனையும் கூறினார்கள். அப்பொழுது குறைசிகளிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. முகம்மது ஸல்லல்லாஹு அவர்களுடன் உடன்படிக்கை செய்து கொண்டு தவாபும் தியாரத்தும் செய்ய அனுமதிப்பது என்று சிலர் கூறினர். மற்றும் சிலர் கடுமையாக அதை எதிர்த்தனர். எதிரிகள் உங்கள் நாட்டில் தங்கள் காலடிகளை பதித்து சென்று விடுவர். அதன் மூலம் நிரந்தரமாக உங்கள் முகத்தில் இழிவின் முத்திரை குத்தப்பட்டுவிடும். இது உங்களுக்கு விருப்பமானதா என குறைஷி தலைவர் ஒருவர் கூறினார். அப்பொழுது அனைவரும் ஒரே குரலில் வேறென்ன செய்வது என்று கேட்டனர். குறைஷி தலைவர் ஒருவர் கூறினார், நாட்டுப்புற மக்களின் தலைவரான ஹுலைஸ் இப்னு அல்கமாவை முஹம்மதிடம் அனுப்புவோம். நாட்டுப்புற மக்களிடையே அவருக்குள்ள செல்வாக்கு அனைவருக்கும் தெரிந்ததே. அவரின் கோபத்துக்கு அஞ்சி நாடும் நகரமும் நடுங்குவது அனைவரும் அறிந்ததே. அவர் மூலம் காரியம் முடிந்து முகம்மது திரும்பி போய்விட்டால் நமக்கு நிம்மதி கிடைத்துவிடும். பெரும் தொல்லையிலிருந்து விடுதலை கிடைத்துவிடும். முகம்மது குலைசுடைய பேச்சை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவருக்கு கோபம் வரும். அவர் நம்முடன் சேர்ந்து நமது அணியில் நின்று முகம்மதை எதிர்த்து போரிடுவார். குறைஷியர் வேண்டிக் கொண்டபடி ஹுலைஸ் தன் ஆட்களுடன் சென்றார். ஹுலைஸ் வருவதை அறிந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம் கூறினார்கள், ஹுலைஸ் தம் ஆட்களுடன் வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கூட்டத்தார் குர்பானி கொடுப்பதில் மிக ஆர்வமுள்ளவர்கள். எனவே கால்நடைகளை அவர்களின் பக்கம் விரட்டுங்கள். இதை அவர்கள் கண்டால் நாம் தவாபு செய்யவும் கௌபாவை தரிசிக்கவுமே வந்துள்ளோம், போர் செய்ய வரவில்லை என்பதை உறுதியாக நம்பிவிடுவார்கள். இதை கேட்ட முஸ்லிம்கள் உடனடியாக குர்பானிக்குரிய கால்நடைகளை விரட்டிவிட்டபடி குலைஸை எதிர்கொண்டு அழைக்கச் சென்றார்கள். ஒட்டகங்கள் கூட்டம் கூட்டமாக வருவதையும் அவற்றின் கழுத்துகளில் இரும்பு வளையங்கள் தொங்குவதையும் அவை மாட்டப்பட்டு நீண்ட நாட்களாகிவிட்டதன் காரணமாக அவற்றின் கழுத்துகளில் காயம் ஏற்பட்டுள்ளதையும் ஹுலைஸ் கண்டார். இந்த வேதனை தரும் காட்சியை அவரால் சகிக்க இயலவில்லை. அவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்தது. அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட சந்திக்கவில்லை. முஸ்லிம்களின் பயண நோக்கத்தை புரிந்து கொண்ட ஹுலைஸ் நேரே மக்காவுக்கு சென்று விட்டார். குறைஷிகளிடம் வந்த அவர், இறைவன் மீது ஆணையாக இவ்விஷயத்தில் நாங்கள் உங்களுடன் உடன்படிக்கை செய்யவில்லை. இறைவனின் இல்லத்தை கண்ணியப்படுத்த வந்திருப்பவரை நீங்கள் தடுக்கிறீர்கள். அரேபியாவின் எல்லா குலங்களும் கௌபத்துல்லாவை தரிசிக்க வரலாம். ஆனால் அப்துல் முத்தலிபுடைய பிள்ளை தரிசிக்க கூடாது. இது என்ன நியாயம்? குலப்பெருமையிலும் அவர் எவருக்கும் பின்தங்கியவர் அல்லவே. நீங்கள் முகம்மதை கௌபத்துல்லாவிலிருந்து தடுப்பீர்களாயின் எல்லா நாட்டுப்புற குலத்தாரும் விலகினாலும் முகம்மதுடன் சேர்ந்து நான் உங்களை எதிர்த்து போரிடுவேன் என உறுதியோடு கூறினார். நினைத்தது வேறு, நடந்தது வேறு. குறைஷிகளின் திட்டம் பாழானது. எனவே குறைஷி தலைவர் வேறு ஒரு தந்திரம் செய்தார். குலைஸை திருப்திப்படுத்திய வண்ணம் அவர், சகோதரா, இது எங்கள் பிரச்சினை, இதை எங்களிடமே விட்டு விடுங்கள். அனைவருக்கும் நன்மை ஏற்படும் வகையில் நாங்கள் ஏதாவது ஒரு முடிவுக்கு வருகிறோம் என்று கூறினார். இதை ஏற்றுக்கொண்ட ஹுலைஸ் இவ்விஷயத்தில் தாம் தலையிடுவதில்லை என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு சென்று விட்டார். நாட்டுப்புற மக்களை பற்றிய கவலையை விட்டு பிறகு குறைசியர்கள் முஸ்லிம்களை இரவில் தாக்குவதற்காக 50 வீரர்களை அனுப்பினர். அவர்கள் இரவின் இருளில் ஹுதைபியாவுக்கு சென்றார்கள். அங்கு அவர்கள் முஸ்லிம்களுடைய கூடாரங்களை அணுகும் முன்னரே 4 பக்கங்களிலும் சிக்கிக் கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் கொண்டு வரப்பட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடாரத்திலிருந்து வெளியே வந்தபோது எதிரிகள் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். உங்களை கொல்வதற்கு எது தடையாக இருக்க முடியும்? நீங்கள் தாமே முந்திக் கொண்டு விஷமம் செய்துள்ளீர்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தங்களது பொறுமையும் கருணையும் எங்களை காப்பாற்றும் என கைது செய்யப்பட்ட எதிரிகள் கூறினர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களை மன்னித்து விட்டேன். நீங்கள் உங்கள் சமூகத்தாரிடம் சென்று முகம்மது இரத்தம் சிந்தி குழப்பம் விளைவிக்க வரவில்லை என்று கூறுங்கள். இதனால் அவர்கள் விழிப்படையக்கூடும் என மொழிந்தார்கள். விடுவிக்கப்பட்ட குறைசிகள் மக்கா செல்ல அனுமதிக்கப்பட்டார்கள். உளவறையச் சென்று பிடிபட்டவர்களுக்கு அந்நலாரின் மன்னிக்கும் மனப்பான்மை பெரும் ஆச்சரியத்தை தந்தது. பெரும் குற்றமும் கூட மன்னிக்கப்படலாம் என்பது அவர்களுக்கு புதிதாக இருந்தது. நல்லவர் ஒருவரோடு வீணாக பகமை பாராட்டும் குறைசி சமூகத்துக்கு கேடு வந்துவிட்டதாக அவர்கள் கருதினார்கள். அதன் பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைசி தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உஸ்மான் ரலி அவர்களை அனுப்பினார்கள். மக்காவில் உஸ்மானின் சிறிய தந்தையின் மகன் அவ்வான் பின் சயீது இருந்தார். அவருடைய பாதுகாப்பில் தங்கிய உஸ்மான் ரலி குறைசிகளிடம் அந்நலாரின் தூதை எடுத்துரைத்தார். முஸ்லிம்களுக்கு தவாப் செய்ய கௌபத்துல்லாவை வலம் வர சந்தர்ப்பம் அளியுங்கள், இன்றேல் போருக்கு தயாராகுங்கள் என உஸ்மான் ரலி கூறினார். நீங்கள் தவாப் செய்து கொள்ளுங்கள், உங்களுக்கு மட்டும் இந்த சலுகை தருகிறோம். முஸ்லிம்கள் அனைவரும் அப்படியேதான் திரும்பச் செல்ல வேண்டும் என குறைசியர்கள் கூறினார்கள். இதற்கு உஸ்மான் ரலி எவ்வாறு இசைவார்? மறுமை வரையானாலும் நீங்கள் சொல்வது நடக்காது. முஸ்லிம்கள் அனைவருக்கும் தவாப் செய்ய வாய்ப்பளித்தாக வேண்டும் என்று கூறினார். உமது விருப்பம் நடக்காது. நீர் இப்பொழுது எங்கள் கைதி. நீர் இங்கிருந்து திரும்பி செல்ல முடியாது என்று குறைசிகள் கூறினார்கள். உஸ்மான் ரலி தடுப்பு கைதியான செய்தி திரிந்து உஸ்மான் ரலி கொல்லப்பட்டு விட்டதாக மக்கா முழுவதும் பரவிவிட்டது. இந்த வதந்தி முஸ்லிம்களுக்கு எட்டியது. அவர்கள் கடும் கோபமுற்றனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலி கொலைக்காக பழி வாங்கியே தீர வேண்டும் என்று கூறினார்கள். பிறகு ஒரு கருவேல மரத்தின் அடியில் உட்கார்ந்து கொண்டார்கள். அனைத்து முஸ்லிம்களிடமும் உயிர் தியாகம் செய்ய தயாராக இருப்பதாக வாக்குறுதி வாங்கினார்கள். முதலில் அபு சினான் அசதீர் அலி முன் வந்து அந்நலாரின் கரத்தின் மீது கரத்தை வைத்து சத்தியம் செய்து கொடுத்தார். அவரை அடுத்து முஸ்லிம்கள் அனைவரும் உறுதிமொழி எடுத்தார்கள். பிறகு அவர்கள் வாள்களை உருவிய வண்ணம் அணியமாக அனைவரும் போருக்கு தயாராக இருக்குமாறு அறிவிக்கப்பட்டது. உயிர் தியாகம் செய்ய எடுத்துக்கொண்ட இவ்வுறுதிமொழி இறைவனுக்கு மிகவும் விருப்பமானதாக விளங்கியது.
எனவே திருக்குர்ஆனும் இதை பற்றி புகழ்ந்து கூறுகிறது. அதனாலேயே இது பைத்துர் ரில்வான், இறை பொருத்த உறுதிமொழி என்ற பெயரால் புகழ் பெற்றது. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி வரும் நாட்களில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.